கண்ணெதிரே தோன்றினாள்.
அம்மாடி சக்தி, அந்த கறி எலும்பெல்லாம் அவனுக்கு அள்ளி போடு. நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்தட்டும்.
போதும் சக்தி, போதும் போதும்,
சாப்பிடுங்க.
ஐயா இதே சாப்பிடுங்க ஐயா.
இதுவே அதிகம்தான்.
டேய், சாப்பிடும் போது எதுக்குடா போனு? அதை அந்த பக்கம் வச்சுட்டு சாப்பிடு.
சாரி அப்பச்சி.
எங்க காலத்துல இந்த செல்போன் எல்லாம் கிடையாது. புருஷனும் பொஞ்சாதியும் நேருக்கு நேரா தான் பேசிக்குவோம். இப்ப என்னடான்னா புருஷனும் பொஞ்சாதியும் இப்ப போன்ல தான் குடும்பத்தையே நடத்துறாங்க. என்ன நாகரிகமோ என்ன கலாச்சாரமோ ஒன்னும் புரியல.
அந்த காலத்துல நீங்க மாட்டு வண்டியில போனீங்க, இப்ப அப்படியா போறீங்க? காரு பஸ்ன்னு மாறிட்டீங்கல்ல. மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி நாமளும் மாறிக்க வேண்டியதான்.
நீ பேசுறத பார்த்தா இந்த காலத்து பசங்களுக்கு இருக்கிற பழக்கம் எல்லாம் உனக்கும் இருக்கும் போல இருக்கு.
நீங்களும் பார்க்கறதுக்கு தான் பழைய ஆள் மாதிரி தெரியுறீங்க, ஆனா எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கே.
அப்படி நான் சொல்றேன், உனக்கு எத்தனை பொம்பளைங்க கூட பழக்கம் இருக்கு? ஏய் சொல்ற, உனக்கு எத்தனை பொம்பளைங்க கூட பழக்கம் இருக்கு?
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அப்புச்சி.
நான் இவங்கிட்ட தானே கேட்டேன், நீ ஏன் பதில் சொல்ற? இவன் எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறானே.
அப்பச்சி, நான் சொல்றதுக்கு முன்னாடியே சக்தி முந்திக்கிட்டா. எனக்கு சக்தியை தவிர வேற எந்த பொண்ணுங்களோடும் எந்த பழக்கமும் இல்லை அப்பச்சி.
நீ சொல்ற, நானும் நம்ப வேண்டியதுதான்.
அப்புச்சி, அப்ப நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா?
இந்த காலத்துல எல்லாமே வேக வேகமா ஆரம்பிச்சு வேக வேகமா முடிஞ்சு போயிடுது. நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, நமக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே. அவங்க அவங்க கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கிறது ஒத்துமையான வாழ்க்கை.
அப்புச்சி, சாப்பாடு இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா?
எனக்கு போதுமா, நீ இவனை கவனி.
இல்லை இல்லை, போதும் போதும் போதும்.
இந்த காலத்துல இளவட்டவங்க பெரியவங்க பேச்ச மதிக்கிறதே இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு வாழ்றாங்க, அவங்க இஷ்டத்துக்கு கல்யாணத்தை பண்றாங்க. அப்புறம் பிடிக்கலன்னா உடனே உனக்கும் எனக்கும் ஒத்து வரலன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் அத்து விட்டு போயிடுறாங்க.
கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்னு சும்மாவா சொல்லி வச்சாங்க? அதெல்லாம் இப்ப இருக்கிறவங்களுக்கு எங்க புரியுது? திடுதிப்புன்னு கல்யாணம் பண்றாங்க, திடுதிப்புன்னு விவாகரத்து பண்ணிட்டு வேலைக்கையும் போயிடுறாங்க. இது என்ன வாழ்க்கை முறைன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது. சாமிய சாட்சியா வச்சு போடுற தாலி முடிச்ச சட்டத்துக்கு முன்னாடி போடுற கையெழுத்து அத்து விட்டுருமா என்ன? புருஷன் பொண்டாட்டி உறவுங்கிறது மரமும் வேரும் மாதிரி இருக்கணும். அப்பதான் அது நிலைச்சு நிற்கும். கிளையும் பூவும் மாதிரி இருந்தா லேசா ஒரு காத்தடிச்சா போதும், பிரிஞ்சு உதிர்ந்து போயிடும். சக்தி, உன் அம்மாச்சிய கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷத்துல நான் மனசால கூட வேற ஒரு பொண்ண நினைச்சு பார்த்ததே இல்லை. எனக்கு பொண்டாட்டின்னா அவ ஒருத்தி தான். அவளுக்கு மட்டும்தான் அந்த இடம், அந்த உரிமை. அதை யாருக்கும் நான் பங்கு போட்டு கொடுத்ததில்ல. உன் அம்மாச்சியை நான் கைவிட்டு விலகி போனதும் இல்லை. உன் அம்மாச்சி இப்ப சுமங்கலியா போய் சேர்ந்துட்டா. இருந்தாலும் தினமும் காலையில அவ போட்டோ முன்னாடி நின்னு அவகிட்ட பேசி ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் என் வேலையே ஆரம்பிப்பேன். அவ பேரு முத்துலட்சுமிங்கிறதால இந்த வீட்டுக்கு கூட முத்து இல்லம்னு அவ பேரு தான் வச்சிருக்கேன். இதையெல்லாம் நான் உங்ககிட்ட இப்ப எதுக்கு சொல்றேன் தெரியுமா? பொண்டாட்டிய மதிச்சு மரியாதையோட நடத்தணும். அதுதான் ஒரு நல்ல புருஷனுக்கு அடையாளம். இத நீ புரிஞ்சுக்கணும்னு தான் இவ்வளோ நேரம் பேசுனேன். சக்தி, கறி சோறு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. கைப்பக்குவம் அவ்வளோ ருசி. இந்த பையன் கொடுத்து வச்சவன்.
அப்பச்சி, என்ன சாப்பிடாமே போறீங்க?
எனக்கு போதும்மா, நீ பசியோடு இருக்க, சாப்பிடு.
ஆ சரி அப்பச்சி, போகலாம்.
என்ன ஷாம் நடக்குதுங்க? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இவங்கள பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணேன். திரும்ப அந்த அருண் எப்படி ருத்ரா கிட்ட வேலைக்கு சேர்ந்தான்? என் பையன் வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டு இவங்க மட்டும் சந்தோஷமா ஒண்ணு சேர்ந்து கூட்டு குடும்பமா வாழ பாக்குறாங்களா? விடக்கூடாது ஷாம், விடவே கூடாது.
எனக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல மேடம். மேனேஜரா இருந்து திவ்யாவை கல்யாணம் பண்ணதுனால வெளியில போன அருணை திரும்பவும் வேலைக்கு சேர்த்திருக்காங்கன்னா மேனேஜரா தானே சேர்த்திருக்கணும். ஏன் ருத்ராவோட பர்சனல் டிரைவரா சேர்த்திருக்காங்க?
எல்லாம் எனக்கு பயந்துகிட்டு என் கோவத்தை தணிக்கிறதுக்கு தான் அருணை வேலையை விட்டு தூக்குனா ருத்ரா. இப்ப திரும்பவும் அவனை மேனேஜரா சேர்த்தா நான் தப்பா நினைச்சுக்குவேன் தான் இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப சுமாரான டிரைவர் வேலையில சேர்த்திருக்கா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திரும்பவும் மேனேஜர் ஆக்கிடுவா. அப்புறம் அந்த திவ்யாவையும் அவ வீட்டிலே தங்க வைப்பா. அப்புறம் ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல போர்ட் ஆஃப் டைரக்டரா அப்பாயிண்ட் பண்ணுவா. இதெல்லாம் பாத்துக்கிட்டு நான் அமைதியா இருப்பேனா? விடமாட்டேன். நான் பட்ட வழிய அந்த ருத்ரா அனுபவிக்கணும் தான் கல்யாணத்தை நடக்க விடாம எவ்வளவோ பிரச்சனை பண்ணி அவ குடும்பத்தை சின்ன பின்னமாக்கி பிரிச்சு வச்சேன். ஆனா இப்போ எல்லாரையும் ஒன்னா சேர்க்கிற வேலையதான் அந்த ருத்ரா நாசுக்கா பண்ணிக்கிட்டு இருக்கா.
அந்த அருணை சாதாரண ஆளுன்னு நினைக்காதீங்க. வேலைக்காரன், அதுவும் மூளைக்காரன்.
என்ன நீ அவனுக்கு சர்டிபிகேட் கொடுக்கறியா?
ஐயோ இல்ல மேடம், உள்ளத சொன்னேன். அவனுக்கு இப்ப மனசெல்லாம் குளு குளுன்னு இருக்கும். நாமளும் ருத்ரா வீட்டு மாப்பிள்ளை ஆயிட்டோம், சக்தியும் சிவாவை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டு மருமகள் ஆயிட்டா, இனிமே நமக்கு என்ன பிரச்சனைன்னு சோறு வடிக்கிற வேலை கொடுத்தாலும் சுகமா செய்வான் மேடம்.
செய்வான் செய்வான். அது வரைக்கும் நாம அவனை விட்டு வச்சாதானே.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? நீங்க யாரு என்னன்னு தெரிஞ்சும் உங்க வீட்டுக்கு மருமகளா வர வேண்டிய திவ்யாவை கல்யாணம் பண்ணி உங்க முகத்துல கரிய பூசின பயம் கொஞ்சம் கூட இல்லாம திரும்பவும் அதே வீட்டுக்கு டிரைவரா வந்திருக்கான்னா, அத அந்த ருத்ராவும் ஒத்துக்கிட்டாங்கன்னா ஏதாவது பிளான் இல்லாம இதெல்லாம் பண்ணுவாங்களா?
அந்த ருத்ரா பிசினஸ்ல வேணா குயினா இருக்கலாம், ஆனா லைஃப்ல எப்பவுமே ஜீரோவா ஜீரோவா தான் வச்சிருப்பேன். அதுக்காக என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
இந்தாங்க.
ஆமா, உனக்கு வெத்தலை போடுற பழக்கமெல்லாம் உண்டா?
இல்ல அப்பச்சி, பழக்கம் இல்லை.
ஏமா சக்தி, உன் வீட்டுக்காரர் சொல்றது உண்மையா?
ஆமா அப்பச்சி, இவருக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது.
வேற பீடி, சிகரெட்டு இத்தியாதி இத்தியாதி இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அவருக்கு அந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் எதுவும் இல்ல அப்புச்சி.
உன் அப்பன் பார்த்து கட்டி வச்ச மாப்பிள்ளையாச்சே, நீ சொல்ற மாதிரி யோகியனா இருக்க வாய்ப்பே இல்லை. உன் அப்பனை மாதிரி தருதலையா தான் இருக்கணும். அப்படிப்பட்டவனை தானே உன் அப்பன் உனக்கு கட்டி வைப்பா.
நான் தான் சொன்னனே, இவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னேன்ல. இப்ப நீங்களே அப்பாவோட ஒப்பிட்டு சொல்றீங்க.
அப்படின்னா உன் புருஷன் யோகியன்னு சொல்ற. பார்க்கலாம் எவ்வளவு பெரிய யோகியனா இருக்கான். ஏமா சக்தி, இந்த திருடி சூளாய்க்கு சோறு கீறு கொடுத்தியா?
கொடுத்தான் அப்புச்சி, ஆனா வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
காலம் எல்லாம் திருடியே தின்ன வயிறு தானே, பசு எடுக்காது, மந்தமா தான் இருக்கும். விடு, பட்டினியாவே கிடந்து சாவட்டும்.
கிழவா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. சென்னைக்கு போனதும் முதல் வேலையா ஒரு லாயரை பார்த்து பேசி உன் மேல ஈவ்டீசிங் கேஸ் போட்டு உள்ள தள்ளி கிழு கிழின்னு கிழிக்க வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
என்ன முணு முணு சத்தம்லாம் கேக்குது? திட்டுறியா என்ன?
வாங்க இன்ஸ்பெக்டர்.
ஏ அப்பச்சி கிழவா, என்னையே கொடுமைப்படுத்திட்டல. இப்ப பாரு, என் அத்தை போலீஸோட வந்திருக்காங்க. நீ அரெஸ்ட் ஆக போறது கன்ஃபார்ம்.
வாங்க இன்ஸ்பெக்டர். என் சொந்தக்கார பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொன்னேன்ல, அது இந்த ஆளுதான். ஐயோ அனிதா, இங்க பாருங்க, இந்த பொண்ணை எப்படி கட்டி போட்டிருக்காங்கன்னு. இப்பவே இவரை கைது பண்ணி இழுத்துட்டு போங்க.
ஆமா சார், இந்த கிழவன் என் உயிர் போற அளவுக்கு கொடுமைப்படுத்துறாரு. அந்த பெருசா அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போய் நல்லா ஸ்டேஷன்ல வச்சு முட்டைக்கு முட்டையை தட்டுங்க சார். அப்பதான் பொண்ணுங்களை கொடுமைப்படுத்த கூடாதுங்கிறது அந்த ஆளுக்கு புரியும். பாருங்க சார், நீங்க இருக்கும்போதே அந்த ஆளு என்னை எப்படி முறைக்கிறாருன்னு.
யோசிக்காதீங்க சார், அரெஸ்ட் பண்ணுங்க.
ஏ கிழவா, இன்னைக்கு இன்ஸ்பெக்டர் உன் முட்டையை தட்டி கையில கொடுத்துருவாரு. மவனே, இன்னைக்கு நீ காலி.